வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நேத்திக்கு, அதாவது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஒரு four digit lottery, four D லாட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சிங்கப்பூரில் நடந்தது. அதில் வந்து ஒரு வின்னிங் நம்பருங்க, அதாவது நைன் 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 நாலு ஒம்பது, இது வந்து ஒரு வின்னிங் நம்பராக வந்திருக்கு. ஆனால் இது ரொம்ப ரேருங்க, இந்த மாதிரி நம்பர் வந்ததே கிடையாது, ரொம்ப ரேராக தான் வரும் அது. பட் எப்போது வந்திருக்கு, பாஸ்ட்டில் வந்து ஒரு ஏழு எட்டு தடவை வந்திருக்கு. இதே மாதிரி eight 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 one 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 அந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் நாலும் ஒரே நம்பராக இருந்து அந்த மாதிரி ரொம்ப ரேராக வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து கடைசி ப்ரைஸு கன்சலேஷன் ப்ரைஸு, அதனால் அறுபத்தஞ்சு டாலர் தான் இதுக்கான பரிசு தொகை. முதல் மூணு பரிசு இருக்குது, அப்புறம் ஒரு பத்து ஸ்டார்டர் ப்ரைஸ் இருக்குது, அப்புறம் ஒரு பத்து கன்சலேஷன் ப்ரைஸ் இருக்குது. இதுதான் ஸ்ட்ரக்சர். ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு ரெண்டாயிரம் டாலர் கொடுப்பாங்க, செகண்ட் ப்ரைஸு ஆயிரம் டாலர், மூணாவது ப்ரைஸு நானூற்றி தொண்ணூறு டாலர் என்னமோ. இந்த ஆறு இந்த ஸ்டார்டர் ப்ரைஸுக்கு இரநூத்தம்பது டாலர் கொடுப்பாங்க பத்து நம்பருக்கு, ஒவ்வொரு நம்பருக்கும். அது மாதிரி கன்சலேஷன் ப்ரைஸுக்கு அறுபத்தஞ்சு டாலர் கொடுப்பாங்க ஒவ்வொரு நம்பருக்கும். ஸோ இந்த நைன் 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 நைன்கிறது வந்து ஆறுதல் பரிசில் வந்திருக்கு, சிக்ஸ்டி ஃபைவ் டாலர்ஸ் வாங்கும். இது ரொம்ப நாள் முன்னால் வந்திருக்கு, இந்த மாதிரி நம்பர் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து யாராவது வாங்கியிருப்பாங்களாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். மேபி ரொம்ப லிமிட்டடாக வாங்கியிருப்பாங்க யாராவது. பொதுவாக மக்கள் வந்து இந்த மாதிரி சேம் நம்பர் வரும்னு எதிரே பார்க்க மாட்டாங்க, அதனால் அந்த மாதிரி வாங்குறதே கிடையாது. ஸோ அவங்க என்ன வாங்குவாங்கன்னா, அதான் ரொம்ப ஒரு கஷ்டமாக வாங்குறோம், eight one two nine three nine four seven six one nought eight இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடாக வாங்குறோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வாங்குவாங்க எல்லோரும். இந்த மாதிரி சேம் நம்பர்ஸ் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப ரேர் தான் அது. பட் ஏதோ பரிசு விழுந்திருக்கு இதுக்கு. அந்த மாதிரி மற்ற ஒன் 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 அதுக்கும் விழுந்திருக்கு, எயிட் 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 அதுக்கெல்லாம் அப்பப்போ விழுந்திருக்கு, but not very frequently. So இந்த நம்பர் வாங்குறவங்க வந்து ஐபெட்னு போடக்கூடாது. ஏன்னா ஐபெட் எப்படின்னா, இப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, ஐபெட் போட்டிங்கன்னா அந்த one two three four four three two one one four three two one two four three எப்படி மாறி வந்தாலும் இருபத்தி நாலு வகையாக உண்டு. அதுக்கு இருபத்தி நாலு வகையாக மாறி வந்தால் கூட அதுக்கு பரிசு உண்டு. ஆனால் பரிசு தொகை வந்து ஐபெட்டுக்கு கம்மி. ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு எயிட்டி த்ரீ டாலர்ஸ் தான் கொடுப்பாங்க. நார்மல் பெட்டுக்கு ரெண்டாயிரம் டாலர் கொடுப்பாங்க. நார்மல் பெட்டுனா உங்களுக்கு நம்பருக்கு நம்பர் சேரணும். ஒன் டூ த்ரீ ஃபோர்னால் ஒன் டூ த்ரீ ஃபோர் வரணும், ஒன் டூ ஃபோர் த்ரீ வந்தால் கிடையாது. ஆனால் ஐபெட்டில் ஒன் டூ ஃபோர் த்ரீ வந்தாலும் உண்டு, four three two one four one four two three எப்படி வந்தாலும் உண்டு. அதுதான் வித்தியாசம். பரிசு தொகை கொஞ்சம் கம்மி. அதனால் அதை வாங்கும்போது நீங்கள் நாலு நம்பரும் சேமாக வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நார்மல் பெட்டே வாங்குங்க. நீங்கள் வந்து ஐபெட்னு போட வேணாம். ஐபெட் போட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் அது. வேற எப்படி நாலு நம்பர் போடுறீங்க, ஃபஸ்ட் ப்ரைஸ்னால் ரெண்டாயிரம் டாலர் கிடச்சிரும். ஐபெட்னு மார்க் பண்ணிங்கன்னா யூஸே கிடையாது உங்களுக்கு, ஏன்னா மாறி மாறி வந்தால் தான். ஸோ அதே மாதிரி மூணு நம்பர் ப்ளஸ் ஒரு நம்பர் அந்த மாதிரி வந்து அது நிறையா வந்திருக்கு, அடிக்கடி வந்திருக்கு. இதே இதே ட்ராலே நேற்று ட்ராலே பாருங்களேன், ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து டூ நைன் டூ டூ, ஸோ மூணு டூ இருக்குது ஃபஸ்ட் ப்ரைஸு ரெண்டாயிரம் டாலருக்கு. அதே மாதிரி அதுலேயே ஒரு கன்சலேஷன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு இருக்குது, ட்ரிபிள் ஃபைவ் ஜீரோ. அப்புறம் இந்த மூணாவது பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு செவன் ஒன் ஒன் சிக்ஸ்னு வரும். அதாவது ரெண்டு நம்பர் சேமு, மீதி ரெண்டு number different, seven one one six. அதே மாதிரி ரெண்டு நம்பர் சேமாக வர்றது வந்து கன்சலேஷன் ஸ்டார்டர் ப்ரைஸில் இருக்குது, ஃபைவ் ஒன் ஃபோர் ஃபோர்னு இருக்குது பாருங்கள். ஸோ ரெண்டு ஃபோர் வந்திருக்கு. அப்புறம் எயிட் செவன் ஃபோர் ஃபோர் அது ஒன்று வந்திருக்கு. அப்புறம் nine one one zero, so ரெண்டு ஒன் வந்திருக்கு. அதே மாதிரி கன்சலேஷன் ப்ரைஸ்லேயும் ஜீரோ சிக்ஸ் சிக்ஸ் டூ ரெண்டு சிக்ஸ் வந்திருக்கு. அப்புறம் டூ செவன் டூ ஒன் ரெண்டு டூ, அப்புறம் செவன் செவன் த்ரீ சிக்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்கள் பா பா வாங்கும்போது எப்படி வேணால் வாங்க, பட்டு சம்டைம்ஸ் நீங்கள் அந்த நாலு நம்பரும் சேமாக இருக்கட்டும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாருன்னா ஒரு டென் டாலர்ஸ் செலவு பண்ணுவாருங்க எவ்ரி ட்ரா, வீக்லி ஒன்ஸ் தான் வாங்குவார். இதே தான் ஜீரோ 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 அப்புறம் one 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 two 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 three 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 அப்படி நைன் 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 வரைக்கும் வாங்குவார். ஃபோர் டே ஃபோர் இதுவும் சேம் தான். அந்த மாதிரி தான் வாங்கிட்டே வந்தால் ரொம்ப நாளாக பரிசு விழுந்தான்னு தெரில, இப்போ நேற்றுக்கு வாங்கினாரான்னு தெரில, அவரோட டச் இல்லை. இப்போது வாங்கியிருந்தாருன்னா அவருக்கு லக்கு. அஃப்கோர்ஸ் அறுபத்தஞ்சு டாலர் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு பார்ஷியலாக தான் அவருக்கு ரெஸ்டோர் ஆகிருக்கும். அதனால் இப்போ சிங்கப்பூர் பூல்ஸில் வந்து இந்த ஃப்ரீக்வெண்ட்லி வின்னிங் நம்பர்னு கொடுத்துருக்காங்க ஒரு லிஸ்ட்டு, அதாவது ஒரு நூறு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் நான் கொஞ்சம் நம்பரை உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துங்க. பார்த்துட்டு நீங்கள் எய்தர் அதே நம்பர் வாங்கினா வாங்கலாம், இல்லை அதில் சின்ன ஏதாவது ஒரே ஒரு நம்பரை சேஞ்ச் பண்ணி வாங்குறேன்னா வாங்கலாம். அது ஐ பெட்டு நார்மல் பெட்டு அப்படின்னு கம்பைன் பண்ணி வாங்க, அப்போ தான் பெனிஃபிட் உங்களுக்கு. இதெல்லாம் தான் அந்த நம்பர், இதெல்லாம் அந்த ஃப்ரீக்வெண்ட்லி வின்னிங் நம்பர். எத்தனை தடவை வின் பண்ணியிருக்கு அப்படின்னு காமிச்சிருக்காங்க, இருபத்தி ரெண்டு தடவை, இருபது தடவை அப்படின்னு சேம் நம்பர் வின் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வாங்குங்க நீங்கள். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி டோட்டோ ட்ரா இருக்குது, அதாவது இருபத்தஞ்சி நாலு இருபத்தி நாலு தேர்ஸ்டே. இன்றைக்கி வந்து four point five million estimated amount. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு ட்ராவில் யாருமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணல. அதான் ஃபஸ்ட் ட்ராவில் அந்த ஒன் பாயிண்ட் சம்திங் வரும், ஒன் மில்லியன் மினிமம். அது யாரும் வின் பண்ணானால அது செகண்ட் ட்ரா கொண்டு போயிட்டாங்க, two point five million estimate. அதுலேயும் யாரும் வின் பண்ணல, அதாவது லாஸ்ட் மண்டே. ஸோ இப்போ தேர்ஸ்டேக்கு வந்து அதையும் சேர்த்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் எஸ்டிமேட்னு போட்டிருக்காங்க. இது வந்து நம்மளோட எதிர்பார்ப்பில் ஒரு ஃபைவ் மில்லியன் தொடும் அப்படின்னு தோணுது. Can even cross five million. So இதுக்கு வந்து நிறைய அந்த ஐ இது ஐ டோட்டோ கொஞ்சம் விற்பனை ஆகும். தேர்ட்டி த்ரீ டாலர்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, பன்னெண்டு நம்பர் ஐ டோட்டோ, அது வந்து விற்பனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அந்த டோட்டோ ரோல் இருக்கு இல்லையா, ரோல் அதுவும் நீங்கள் வாங்கலாம். ஃபார்ட்டி ஃபோர் டாலர்ஸு, அது அஞ்சு நம்பர் கொடுத்தா போதும். ஒன்று வந்து அந்த எல்லாமே one to forty nine all numbers will be taken as R. So அந்த மாதிரி வாங்கலாம், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
அதாவது இதில் வந்து எப்படின்னா நீங்கள் லிமிட்டடாக தான் ட்ரை பண்ணணும், அது ஒன்றும் கேரண்டி கிடையாது. பட் இந்த மாதிரி டோட்டோவில் வந்து என்ன உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்னால், ஒரு சாதாரண ஒரு மனிதர், அதாவது சராசரியாக இருக்கிற, ரொம்ப பணமெல்லாம் கிடையாது, ஏதோ வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு, கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சுருக்காரு, அவரெல்லாம் ஒரு மில்லியனர் ஆகிறதுக்கு டோட்டோ விட்டால் வேறு வழியே கிடையாதுங்க. அதாவது அவர் சம்பாரித்து நான் வந்து four million eight million earn பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரீம் தான் அது. ஏன்னா அவருடைய வாழ்நாள் காலத்தில் அது நடக்க போகிறதில்ல. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டோட்டோவில், இதெல்லாம் லீகல் லாட்ரி, கவர்மெண்ட்டே நடத்துது, அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது, குற்ற உணர்ச்சியே எதுவும் வேணாம். நீங்கள் தைரியமாக காசு கொடுத்து வாங்கலாம். உங்களோட லக்கு எப்போ உங்களை பார்த்து ஸ்மைல் பண்ணணும்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பெரிய பணம் கிடச்சிதுன்னா அது சாமர்த்தியமாக வச்சு காப்பாற்றுறது அடுத்த வேலை. தாம் தூம்னு பிஸ்னஸ் பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாம் போச்சுன்னா அது அதுவும் சரியில்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெரிய பெரிய பரிசு வின் பண்ணிங்கன்னா அது ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு தொடவே தொடாதீங்க, அப்படியே வச்சுருங்க. எந்த விதமான இதுவும் பண்ண வேணாம். உங்கள் வாழ்க்கை எப்படி சராசரியாக போயிட்டுருக்கோ அதே உங்கள் வருமானத்தில் வச்சு நீங்கள் வாழ்க்கை நடத்துங்க. த்ரீ மந்த்ஸு யோசிச்சுட்டு அப்புறம் உங்கள் அந்த அந்த உணர்ச்சிகள்லாம் செட்டில் ஆகணும். உங்களுக்கு இவ்வளோ பெரிய பணம் வந்திருக்கு நமக்கு அப்படிங்கிற அந்த ஒரு மிதப்பு இருக்கும், ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும், ஒரு இதெல்லாம் நிஜமாங்கிறதே அந்த சந்தேகமே இருக்கும். ஸோ இதெல்லாம் செட்டில் ஆகணும். த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி அப்படி இப்படின்னு பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் சந்ததியருக்கும் இது வந்து ஒரு லைஃப் லாங்காக ஒரு பணம் கிடச்சிரும் அவங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே நேரம் இந்த ஃபோர் டியில் டோட்டோல்லாம் அந்த ஏமாத்துறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். ஒருத்தர் வந்து அனுப்பிச்சிருக்காங்க, அதாவது டூ நைன் டூ டூ, அதான் நேத்தி வந்த ட்ரா, அதில் வந்து வின் பண்ண மாதிரி ஒருத்தர் ஃபோட்டோஷாப் பண்ணியிருக்காரு. அந்த டிக்கெட்டை வந்து ஃபோட்டோஷாப் பண்ணி, இதுக்குன்னே சாஃப்ட்வேர்லாம் இருக்குது, இந்த ஃபோட்டோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்லாம் இருக்குது. அது மூலம் பண்ணிங்கன்னா நீங்கள் இதே மாதிரி டிக்கெட்டை பிரிண்ட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து அதில் வின்னிங் நம்பர் போட்டுடலாம். ஸோ இவர் வந்து என்னமோ ஐம்பது டாலர் ஐம்பது டாலர் ஏதோ சம்திங் போட்டிருக்காரு. அதனால் ஒரு லட்சம் டாலர் இவருக்கு பரிசு விழுந்திருக்கான். அது அதாவது இது என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து வின்னிங் நம்பராக கொடுக்க முடியும், ஆனால் நீங்கள் அதுக்கு முந்நூற்றம்பது டாலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். அதுதான் நம்ம இது இது ப்ரூஃபாக காமிச்சா நிறைய பேர் நம்பிடுவாங்க இதை, ஐயோ இது உண்மைதான் போல இருக்குது, கரெக்டாக இருக்குது வின்னிங் நம்பர்னு. நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா அதில் டிஸ்கிரிபன்சிஸ் எல்லாம் தெரியும். அதாவது இந்த ஃபாண்ட்டே இருக்குது பாருங்கள், டூங்கிற ஃபாண்ட் வந்து அவர் வின்னிங் நம்பரை அதை ஓவர்லே பண்ணியிருக்காரு. So it is not the actual font given by the Singapore Pools. அது பேஸில் வந்து சிங்கப்பூர் பூல்ஸ் வேறு ஏதோ டிக்கெட் இருக்குது, அதை வந்து இவர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு வின்னிங் நம்பரில் இந்த ஃபோட்டோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் வச்சு.
அதேமாதிரி செக்கும் காட்டுறாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டாங்க. பார் செக்கு கலெக்ட் பண்ணியிருக்கோம் பார், ஒரு லட்சம் டாலருக்கு செக்கு கலெக்ட் பண்ணியிருக்கோம், ரெண்டரை லட்சம் டாலர் கலெக்ட் பண்ணியிருக்கோம், யூஓபி செக்கு தான். அதை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கே இருக்குங்க. நாட் நெகோஷியபிள்னு போடுறாங்க இல்லையா, நெகோஷியபிளுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும் பாருங்கள். இதை நான் கண்டுபிடிச்சேன், இதை இதை ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதனால் இந்த செக்கும் ஃபேக்கு, அவங்க காட்டுற டிக்கெட்டும் ஃபேக்கு. அதனால் அவங்கள தயவு பண்ணி நம்ப வேணாம். ஏன்னா இப்போது ஒரு லட்சம் டாலர் ரெண்டரை லட்சம் டாலர் பரிசு வாங்க போகிறோன்னா அவங்க எதுக்கு உங்களுக்கு விற்கிறாங்க அந்த நம்பரை முந்நூற்றம்பது டாலருக்கு? அவங்களே நேராக இந்தோனேஷியாவோ பாகிஸ்தானோ பங்களாதேஷோ எங்கே இருக்காங்களோ அங்கேருந்து first class business class flight book பண்ணி சிங்கப்பூருக்கு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் எடுத்து இந்த டிக்கெட்டை வாங்கிட்டு பரிசை வாங்கிட்டு போகலாம். ரெண்டரை லட்சம் டாலர்னால் பெரிய காசு அவங்களுக்கு. They can afford to spend on airfare. அதனால் அதை விட்டுட்டு நமக்கு எதுக்கு அந்த நம்பரை கொடுக்குறாங்க முந்நூற்றம்பது டாலர் வாங்கிட்டு? அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நிறைய பேர் இன்னும் கூட ஏமாந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. அதாவது பணத்தை அனுப்புகிறாங்க, அவன் நெகோஷியேட் பண்ணி சரி இரநூறு கொடு, நூற்றி ஐம்பது கொடு அப்படின்லாம் இறங்கி வரான் அவன். அவங்கள பார்த்து சரி ஒரு தடவை தான் ட்ரை பண்ணோமே அப்படின்னு கொடுக்குறாங்க, மொத்தமாக போயிடும் அது. அதனால் இதில் யாராலையுமே வின்னிங் நம்பரை வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவங்க ட்ரா பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஜாடியில் இருக்கும், எல்லா நம்பர்ஸும் இருக்கும் அதில். அதை வந்து வேகமாக சுற்றி விடுவாங்க அந்த எலக்ட்ரிக்கல் இது வழியாக சுற்றிட்டு அதுலேருந்து ஒரு நம்பர் வெளியே வந்து விழும், அதுதான் ஃபஸ்ட்டு டிஜிட்டு. அப்புறம் திருப்பி அதை உள்ளார போட்டுருவாங்க, போட்டு நல்லா சுற்றி விடுவாங்க. ஏன்னா ஜீரோ ஜீரோ டு நைன் இருக்கணும் இல்லையா, பத்து நம்பர் ரிப்பீட் கூட ஆகலாம். அதனால் அதே நம்பர் உள்ளார போயிடும், திருப்பி அதை இன்னொன்று எடுப்பாங்க செகண்ட் நம்பர். ஸோ அந்த மாதிரி நாலு நம்பர் எடுப்பாங்க ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு, அப்புறம் நாலு நம்பர் எடுப்பாங்க செகண்ட் ப்ரைஸுக்கு, அப்புறம் தேர்ட் ப்ரைஸு, அந்த மாதிரி ஸ்டார்டர் ப்ரைஸு, கன்சலேஷன் ப்ரைஸ் எல்லா நம்பரும் எடுப்பாங்க அவங்க. அதனால் இது வந்து பியூர்லி ட்ரா ஆஃப் சான்சஸ் தான். இதில் யாருமே இதை வந்து நான் ரிச்சுவல் பண்ணி கண்டுபிடிக்கிறேன் அப்படி இப்படிலாம் சொன்னாங்கன்னா தயவு பண்ணி நம்பவே வேணாம். அதனால் சேஃபாக விளையாடுங்க, கண்ட்ரோலுக்குள்ளே விளையாடுங்க. ஸோ வெற்றி பெறதுக்கு மீண்டும் வாய்ப்பு நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.